எங்களுக்கு இந்த கூட்டணி பிடிக்கல. இது ஒரு பச்சோந்தி கூட்டணி. இடம் விட்டு இடம் மாறுறாங்க. இதை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். எங்களுக்கு இந்த கூட்டணி பிடிக்கல.
சார், இந்த கூட்டணி பிடிக்கல பிடிக்கலன்னு அத்தனை வாட்டி சொல்றீங்களே, இந்த கூட்டணியில நீங்க யார் சார்?
ஏன்னா எங்க அப்பா இருக்கார்ல, எங்க அப்பாவோட அண்ணன் இருக்கார்ல, அண்ணனோட சித்தப்பா இருக்கார்ல, சித்தப்பாவோட தம்பி இந்த கட்சியில இருக்காருங்க.
ம்.
நான் கேட்காம வேற யார் கேப்பா?
சரிங்க, இந்த கூட்டணி பிடிக்கலன்னு சொல்றீங்களே, நீங்க எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
ஆமா, எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்? ஏமா, எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்?
எதுவாக இருந்தாலும் நெக்லேஸையும் இடத்தையும் ஞாபகத்தில் வச்சுட்டு பேசுங்க.
அப்படியா? எங்களுக்கு யார் அதிகமான கூகுள் பேவும் பேடிஎம்மும் பண்றாங்களோ அவங்களுக்கு தாங்க ஆதரவு.
சார், நீங்க இந்த கூட்டணியை ஏன் எதிர்க்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்க மாமா வந்து உடம்பு சரியில்லாத இருக்கும்போது இந்த கூட்டணி வந்து பணம் தரலங்க, காசு தரலங்க. அது வந்து அதனால தான் நாங்கள் தொடர்ந்து எதுக்குறோம்.
ம். அப்படி இந்த காசை நீங்க பொதுமக்கள் கிட்டே வாங்கிட்டு இருக்கலாமே.
அதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோமே. என்னம்மா, அதை நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இந்த கட்சி துட்டு தரல, அதுதான் எங்களோட கோரிக்கை. அதனால நாங்கள் வந்து இதுக்கு ஆதரவு தர மாட்டோம்.
அவங்களோட மகனே வரல, அதை பத்தி நீங்க பேசுறதுக்கு யாரு? நீங்க யாரு?
ஏங்க, எங்களுக்கு தாங்க முழு உரிமை இருக்கு. யாருங்க இருக்கு உரிமை?
எங்களுக்கு தாங்க.
எங்களுக்கு தான் முழு உரிமை இருக்கு. நாங்கள் தான் கேட்போம், புரியுதுங்களா? மக்களுக்கு எதிரான கூட்டணி இது. இந்த கூட்டணியை மக்கள் எதிர்ப்பார்கள். இந்த கூட்டணி ஒரு பச்சோந்தி கூட்டணி. எங்களுக்கு நெக்லஸ் இல்லம்மா, இல்ல இல்ல, இப்ப கட் பண்றப்பா.